வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எம்கே all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளீட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெங்களூர் ஸ்டைலில் முழு முட்டை வச்சு இன்றைக்கி வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு எண்ணெயில் எண்ணெய் ஊற்றி வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு இன்றைக்கி சூப்பரான பெங்களூர் ஸ்டைலில் முட்டை வறுவல் உங்களுக்கு நாங்கள் இப்போ செஞ்சு காட்ட போகிறோம். நான் கிடையாது, எங்கள் ஒய்ஃப் செஞ்சு காட்ட போகிறாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வந்து ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரு. அவங்க வந்து அவங்க ஊரில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்களாமா. அது ஒரு எங்களை செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டோன்னே சூப்பராக இருந்துச்சு. அதவே நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி, அது ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு மக்களுக்காக போடலான்ட்டு ஒரு வீடியோ தான். பாருங்கள், பார்த்துட்டு மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு தரமான வீடியோவாக இருக்கும், பாருங்கள். பெங்களூர் ஸ்டைல் முட்டை முட்டை வறுவல் பார்க்கலாமா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் ஸ்டைலில் முட்டை ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அது எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு வடசட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல முட்டையை வந்துட்டு நீங்கள் நல்லா வேக வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வேக வச்சு தான் பண்ணணும் இந்த ஃப்ரையை. எண்ணெய் ஊற்றிக்கோங்க வடசட்டி காஞ்சதுமே. எண்ணெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அடுத்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே போட்டுக்கோங்க உப்பு. உப்பு போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்து உப்பு கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த உரிச்சு வச்ச முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம முட்டையை உடச்சிக்கலாம். முழுசாக வேணுன்றவங்க இப்படியே நீங்கள் ப போட்டு எடுத்துக்கலாம் மிளகாத்தூளோட. நீங்கள் முட்டை முழுசாக வேணுன்றவங்க வந்துட்டு இப்படியே நீங்கள் நல்லா வணக்கிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஸோ இல்லை இதுலேயே எங்களுக்கு இன்னும் பொடி மாசாக வேணுன்னும் போது ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு முட்டையாக வே உடச்சிக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி நல்லா உடச்சி எடுத்துருங்க. பார்த்தீங்களா நான் எப்படி உடைக்கிறேன்னு? ஸோ இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க.
உடச்சி போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு முட்டைக்கு வந்துட்டு மசாலா நல்லா இறங்கும். ஸோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நான் வந்துட்டு வீட்டில் ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் செம்மையாக இருக்குன்னு சொல்லியே சாப்பிட்டாங்க. மிளகாத்தூள் வந்துட்டு நம்ம எண்ணெயிலே போட்டு இது பண்ணுறதுனால நமக்கு காரம் வந்துட்டு அதிகமாக தெரியறதில்ல. ஸோ அதனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் இதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ ஒரு டைம் நான் ட்ரை பண்ண வச்சேன், எல்லாரையும் எல்லாருக்கும் கொடுத்து அதுக்கப்புறமா எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தாங்க. இங்கே பாருங்க, இவ்வளோதான். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நம்ம அப்படியே சூடு ஏறட்டும், ரொம்ப பரட்டிடாதீங்க. இவ்வளோதான். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த மசாலாலாம் ஸோ இதுக்குள்ளே நல்லா பரட்டினதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நமக்கு முட்டை பொடி மாஸ் ரெடி. ஸோ பெங்களூர் ஸ்டைலில் ரெடி ஆயாச்சு. உங்களுக்கு நான் பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆயாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது எங்கள் வீட்டில் வந்துட்டு எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. இங்கே வந்து என்னோடய மாமியார் என்னோட அத்தைக்கு நான் செஞ்சு கொடுத்த சண்டே. ஸோ எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால தான் இப்போ நான் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறேன். இது வந்துட்டு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம், ஸோ இதுக்கெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செம்ம ஸ்பைசி, ரொம்ப ஸ்பைசியாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. ஸ்பைசி மீடியம் மீடியமாக இருக்கும் ஸ்பைசிக்கு. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேச்சுலர்ஸும் இதை ஈஸியாக நம்ம செய்யலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. Okay, bye.